விழுப்புரம் நகரப் பகுதியில் அமைந்துள்ள சட்ட உரிமை நீதி பாதுகாப்புச் சங்க அலுவலகத்தில் அச்சங்கத்தின் நிறுவனத் தலைவர் ஜெகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், விழுப்புரம் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் 325 கல்குவாரிகளில் 25 மட்டுமே அனுமதி பெற்று இயங்கி வருகின்றன. மற்றவை அரசுக்கும் சட்டத்திற்கும் புறம்பாக செயல்பட்டு வருவதாகவும், மேலும் இந்நிலை விழுப்புரம் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இவ்வாறாக தமிழக அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்துவார் மீது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் கோடிக்கணக்கில் கையூட்டு பெற்றுக்கொண்டு வேடிக்கை பார்த்து வருவதாக குற்றம் சாட்டினார். அதேபோல் மணல் குவாரிகளில் SR என்கிற தனியார் நிறுவனம் நடத்தி வரும் தனிநபர் அரசிடம் அனுமதி வாங்கியதாக கூறி 4730 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டதாக அமலாக்கத்துறை தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் மீண்டும் அந்த நபருக்கு அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிறுவனத்தைத் தவிர வேறு நிறுவனம் அரசுக்கு இல்லையா என கேள்வி எழுப்பினார். மேலும் அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தி வரும் அதிகாரிகள் மீது விரைவில் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சட்ட உரிமை நீதி பாதுகாப்புச் சங்கம் சார்பில் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் வழக்கு தொடரப் போவதாகவும், மேலும் விரைவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் தெரிவித்தார்.
இவர்கள் அத்தனை பேருமே திருட்டுத்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசுக்கு மிகப்பெரிய வருவாய் இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் அரசு அதிகாரிகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது தான் விந்தையாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஏடி மெயின் பெருமாள்ராஜ் என்பவரும் நாகேந்திர நாயர் என்பவரும் மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கான ரூபாய் இதில் லஞ்சமாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மணல் குவாரி என்பது இப்போ நம்ம எஸ்ஆர் நிறுவனம், அதாவது எஸ் ராமச்சந்திரன் என்ற ஒருவர் ஏற்கனவே மணல் குவாரியில் அனுமதி வாங்கியதாக சொல்லி ஏற்கனவே அவர் மணல் அள்ளினார். அதில் கிட்டத்தட்ட 4730 கோடி ரூபாய் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டதாக தாமாக முன்வந்து அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்த அந்த நபரை அழைத்து மீண்டும் தமிழக அரசு அவருக்கு அனுமதி அளித்திருக்கிறது. மணல் குவாரியை நீ இயக்கலாம், மணல் குவாரியை நடத்தலாம் அப்படின்னு அனுமதி அளித்திருக்கிறது. இது விந்தையாக இருக்கிறது. திருடன் கையில் சாவியை கொடுப்பதை போல மிக மிக அதிர்ச்சிக்குரிய விடயமாக இருக்கிறது. வருவாய் இழப்பு தொடர்ந்து ஏற்படுவதனுடைய விடயம் இதுதான். அது மட்டும் இல்லாமல் 2 டெண்டர் விடப்படுகிறது. ஏன் 2 டெண்டர் விடணும்? ஆற்றுலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து ப்ரைவேட்டில் ஒரு இடத்துல ப்ரைவேட் பிளேஸில் கொட்டுறது, அதுக்கப்புறம் அந்த ப்ரைவேட் பிளேஸ்லேருந்து எடுக்கிறது. இது 2 டெண்டர். அதாவது ஆற்றுல மண் எடுக்கிறதுக்கு ஒரு டெண்டர், ப்ரைவேட் இடத்துல எடுக்கிறதுக்கு ஒரு டெண்டர். இதெல்லாம் எங்கே போய் முடியுதுன்னா, மக்கள் மீது மணல் தட்டுப்பாடால் அவதி விடுகிற மக்கள் மீது அது திணிப்பாக வந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு கஷ்டத்துக்கு கஷ்டம், அரசாங்கத்திற்கு கடன் மேல் கடன். வரி ஏய்ப்பு நடத்துவது, வருமானத்தை ஏய்ப்பதெல்லாம் வந்து அரசுக்கு மிகப்பெரிய கடினம். இல்லாட்டா 4 லட்சம் கோடி தமிழக அரசு என்று வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. கடனாக 64,000 கோடி வருடத்திற்கு வட்டி கட்டுகிறார்கள். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த துறையிலே, இந்த பொதுப்பணித்துறை சார்ந்த இந்த இதிலே இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னா, இன்னும் மற்ற துறைகளில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் வந்து அரசு அதிகாரிகள் சரி செய்யணும். ஆனால் யாரும் சரி செய்ய தயாராக இல்லை. பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு ஒரு தகவலை பதிவு செய்திருந்தார். என்ன தகவல் என்றால், யூனிட் 1000 ரூபாய்க்கு கிடைக்கும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அது நடைமுறைப்படுத்தப்படவே இல்லை. இன்னைக்கு யூனிட்டு அரசாங்கம் சொல்கிறது 4500 ரூபாய். ஆனால் யூனிட் இன்று விற்பது 7000 ரூபாய். யூனிட்டை வந்து இந்த எஸ்ஆர் நிறுவனம் விற்று கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் அவர்கள் வந்து எனக்கு என்னன்னா, இந்த ஒரு நிறுவனத்தை தவிர மாற்று நிறுவனம் இல்லையா? அவன் திருடன் என்று அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்த ஒரு நபர் தான் மீண்டும் மீண்டும் மணல் குவாரியை நடத்தணுமா? இதுதான் எங்களுக்கு விந்தையாக இருக்கிறது. இந்த சுமையெல்லாம் மக்கள் மீது தானாக மக்கள் மீது வந்து திணிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, பக்கத்து மாவட்டங்களுக்கு கனிம வளம் கடத்தப்படுகிறது. கனிம வளம்ன்றது இந்த அரசுக்கு சொந்தமானது, தமிழக மக்களுக்கு சொந்தமானது. நீங்கள் வந்து ஆற்று மணலை கூட நம்ம வந்து மணல் வந்து வளர்ந்துரும், மழை அடிச்சிட்டு வந்தால் மணல் வந்து சேர்ந்துரும். ஆனால் மழை ஒருபோதும் சேராது. மழை அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அரசு அனுமதி வாங்கி 35, விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 25 வந்து அரசு அனுமதி, அரசு அனுமதி இல்லாமல் 325 நடந்து கொண்டிருக்கிறது. நிறுவனம் நடத்திட்டு இருக்கான், கடத்திட்டு இருக்கான், கடத்திட்டே இருக்கான், மலையை உடைச்சிக்கிட்டே இருக்கான். 30 அடி தான் அரசாங்க அனுமதி, 300 அடி ஒவ்வொருத்தரும் உடைச்சி க்ரெஷர் கடத்துறான். அது க்ரெஷரில் டெஸ்ட் பவுடர் கலந்து மணல் தட்டுப்பாட்டால் டெஸ்ட் பவுடர் கலந்து அதை வந்து எம்சாண்டுன்ற பொருளில் அதையும் வந்து 7000 ரூபாங்க யூனிட்டு. பன்மடங்கு மக்களை சுரண்டி கொண்டே இருக்கிறார்கள்.
கோரிக்கை என்ன சார்? கோரிக்கை என்ன சார்? என்ன பண்ணணும்?
சார், உடனடியாக தமிழகத்தினுடைய முதல்வருக்கு தவறான தகவல் கொடுத்து வருகிறார்கள். அரசு அதிகாரிகளை களை எடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட ஏடி அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த எஸ்ஆர் நிறுவனம் உடனடியாக தடை செய்யப்பட்டு மாற்று நிறுவனத்திற்கு அல்லது அரசே ஏற்று நடத்தணும். ஏன் அரசால முடியாதா? டாஸ்மாக் நடத்துகிற அரசு இதை நடத்த முடியாதா? இதை நடத்தணும். அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. எஸ்ஆர் நிறுவனம் மீது இவர்கள் செய்திருக்கிற முறைகேடுகளை உடனடியாக விசாரிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபருக்கு மீண்டும் தருவதை இனி ஒரு காலம் நடக்கக்கூடாது. அப்படி நடக்கும் பட்சத்தில் இந்தியாவின் முதன்மை சங்கமாக சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் வழக்கு உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் சம்பந்தப்பட்ட ஏடிகள் மீது வழக்கு பதிவு செய்ய இருக்கிறது. சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் மீதும் வழக்கு பதிவு செய்வோம்.
அடுத்த கட்டமாக ஏதாவது போராட்டத்தில் ஏதாவது ஈடுபடுறது வாய்ப்பு இருக்கு?
போராட்டங்கள் தமிழகம் முழுவதும் போராட்டங்களை முன்னெடுப்பதென்ற அது சம்பந்தமான ஓரிரு நாட்களில் தேதி அறிவிக்கப்படும்.
உங்கள் பேர் சார்?
தமிழன் ஜெகன், சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கத்துடைய தலைவர்.